Welcome to ஜீஜீ அடுப்பங்கரை Guruvinayaka channel. இன்றைக்கி நாம் கொத்தமல்லி சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அதோடு அரைக்க ஒரு பச்சை மிளகாய். 2 பேருக்கான சாதம். கொத்தமல்லி இவ்வளோ எடுத்தீங்கன்னா போதும். நல்லா பச்சையாக இருக்கிறத எடுத்து கழுவி வச்சாச்சு. அப்புறம் தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் அறுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் பட்டை, கிராம்பு, ரோஸ் மொக்கு, அன்னாசி மொக்கு இதெல்லாம் போட்டு தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கொத்தமல்லி சாதம் ஈஸியான ரெசிபி. காலையில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும், ஈஸியாக நல்லாயிருக்கும். சீக்கிரமாக 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி அதில் பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு அது நல்லா தாளிக்க விடுங்க. இதானோடனே அதில் நம்ம சின்ன வெங்காயத்தை போட்டு வணக்கலாம். அது வணங்கிறதுக்குள்ளே பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி எல்லாமே போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை தான் அந்த மசால் ஊற்றணும். வெங்காயம் நல்லா வணங்கின பிறகு அந்த மசாலா எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றி அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. அந்த பச்சை வாசம், கொத்தமல்லி வாசம், அந்த பூண்டு இஞ்சி பச்சை வாசமெல்லாம் போகிற அளவு நல்லா கிளறி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த கொத்தமல்லி, வெங்காயம் எல்லாம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம அரிசி அதில் போட்டுடலாம். பச்சரிசியை நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். அலசி எடுத்தாச்சு. இப்போ வாங்க அதில் குக்கரில் ஆட் பண்ணி இப்போ பாருங்கள், அரிசியை சேர்த்தியாச்சு. அரிசி போட்ட பிறகு ஒரு உலக்கு அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கோங்க. அப்புறம் தேவையான உப்பு போடுவோம். இந்த மிக்சியில் இருக்கக்கூடியதெல்லாம் நல்லா கழுவி ஊற்றிடுங்க. இது ஒரு 5 நிமிஷம் இப்படியே கொதிக்கட்டும். இதுக்கு தேவையான உப்பு போடுங்க. கடைசியாக குக்கர் மூடும்போது கொஞ்சமாக நெய் மேலே ஊற்றணும். முதல்ல நெய் ஊற்றினோம்னா ரொம்ப முருகலாகிக்கும், நெய் ஸ்மெல் வரும். கடைசியாக கொஞ்சமாக ஒரு ட்ராப் நெய் விட்டிங்கனாலே நெய் வாசம் நல்லாயிருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். இப்படி கொதித்து வரும்போது ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு குக்கரை மூடிடுங்க. மூடி ஒரு 3-4 விசில் விட்டிங்கன்னா போதும், சாப்பாடு வெந்துடும். கொத்தமல்லி சாதம் ரெடி. கொத்தமல்லி சாதம் தொட்டுக்க கத்திரிக்காய் பொரியல், தயிர் பச்சடி. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி என் சேனல் கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் அடிச்சிடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.